சட்டம் என்பது கழுதை மாதிரி, முன்னாடி போனா முட்டும், பின்னாடி வந்தா உதைக்கும், சைடில் போனா இடிக்கும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் இந்த நாளில் ஆண்டவருடைய செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில், குறிப்பாக Gospel Healing Ministry வழியாக இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய திருவுளம் இந்த உலகத்தில் நிறைவேற வேண்டும். கிறிஸ்துவினுடைய சட்டம் நாம் கடைபிடிக்க வேண்டிய இறைவனின் திருவுளம். அப்படி பார்க்கும் பொழுது யூதர்கள் கடைபிடித்த சட்டங்களின் வழிமுறை எப்படி, இயேசுவினுடைய சட்டங்கள் அவர் கடைபிடித்த ஒழுங்குமுறை எப்படி, இது ரெண்டுமே ஒரே நிலையில ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியாகவே இருப்பதை பார்க்க முடியும். அப்படியே முரண்பாடாகவே இருக்கும். யூதர்கள், பரிசேயர்கள், இயேசுவினுடைய கற்பனைகள், சட்டங்கள், இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று உரசிக்கிட்டே இருக்கிறத பார்க்கலாம். அதனாலதான் ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பு கட்டளைகள், யூதர்கள் கடைபிடித்து வந்த பழைய ஏற்பாட்டு சட்டங்கள், இவை ரெண்டுமே இவர் சரியா சட்டங்களை கடைபிடிக்கலன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து மேல் புகார் மேல புகார் கொடுப்பாங்க. கொஞ்ச நஞ்சம் புகார் இல்லை, நிறைய புகார் கொடுப்பாங்க. இவர் சட்டங்களை கடைபிடிக்கிறது இல்லைன்னு சொல்லி அவரை சோதிக்கும் நோக்கத்தோடு கூட அவரை எது முக்கியமான கட்டளை என்றெல்லாம் பேசி இருக்கிறார்கள். ஆக இப்படி இந்த உரசல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே யூதர்கள் எப்படிப்பட்டவர்கள்? பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் கொடுத்த கட்டளைகளை அப்படியே கொஞ்சம் கூட பிசகாமல் கடைபிடிக்கிறவர்கள். எந்த கட்டளைகள், மரபுகள் இவையெல்லாம் பழக்க வழக்கங்களாக மாறி அதை பெரிய சுமையாகவே அவர்கள் எல்லாம் கடைபிடித்து வந்தார்கள் என்றால் நாம் வாசிக்கிறோம். அப்படி சட்டங்கள், திருச்சட்டங்கள் என்பது மேன்மையாக அவர்கள் பாவித்தார்கள். ரெண்டு பேர் கோயிலுக்கு ஜெபம் பண்ண போறப்ப பரிசேயர் ஜெபம் பண்ணது இதுதான்: ஆண்டவரே, ஒரு நாளைக்கு 3 முறை வேண்டிக்கிறேன், வாரத்துல 2 முறை நோன்பு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சட்டங்களை எல்லாம் தான் கடைபிடிக்கிறதை அங்கு எடுத்து காட்டுவார். இன்னொரு பக்கம் அவர் மேல சுமத்தப்பட்ட குற்றம் என்னன்னா, இயேசு கட்டளைகளை கடைபிடிக்கிறது இல்ல, திருச்சட்டத்தை கடைபிடிக்கிறது இல்ல, ஓய்வு நாளை மீறுகிறார் என்றெல்லாம் அவர் மீது குற்றம் சுமத்தி கொண்டே இருப்பார். அப்படின்னா இயேசுநாத சாமி கடைபிடிச்ச கட்டளை தான் என்ன?
யூதர்கள் கடைபிடிச்ச கட்டளை தெரியுது. அப்ப இயேசு சாமியினுடைய கட்டளை என்ன அப்படின்னா, அவர் சட்டத்தை முழுமைப்படுத்துகிறார், நிறைவாக்குகிறார். அதனால்தான் இயேசு சொல்வார், நான் திருச்சட்டத்தின் ஒரு சிற்றெழுத்தோ புள்ளியோ அழிக்கக்கூடாதுன்னு தான் என்னுடைய விருப்பம், அதை நிறைவு செய்வதற்காகவே வந்திருக்கிறேன் என்பார். அதை தொடர்ந்து வர்ற பகுதியெல்லாம் வாசிச்சோம்னா தெரியும், கொலை செய்யாதே என்று மோயிசன் கட்டளை கொடுத்திருக்கிறார். ஆனா நான் உங்களுக்கு என்ன சொல்றேன், சினம் கொள்ளாதே, அறிவிலியேன்னு சொல்லாத, முட்டாளேன்னு சொல்லாத, கோபப்படாத அப்படின்னு அந்த கட்டளையினுடைய நிறைவை ஆண்டவர் இயேசு செய்து காட்டுகிறார். அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல சொல்வார். விபச்சாரம் செய்யாதேம்பாங்க, இவரு பெண்ணை இச்சையோடு நோக்காத அப்படிம்பாரு, ஆணையிடாதேம்பாரு, நீ ஆணையிடவே பொய்யானை இடாதேம்பாங்க, இவர் ஆணையிடவே கூடாதும்பாரு, உன்னை அடுத்து இருக்கிறவன் அன்பு செய்யும்பாங்க, நீ பகைவரையும் அன்பு செய்யும் சொல்வாரு. ஆக இப்படி பழைய ஏற்பாட்டு சட்டங்கள் அனைத்தையும் நிறைவாக்குகிறவர் அவரே. அதனாலதான் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்துல 10வது அதிகாரம் 4வது வசனத்தில் புனித சின்னப்பர் சொல்வார், கிறிஸ்து தான் திருச்சட்டத்தின் நிறைவு அப்படிம்பார். கிறிஸ்து திருச்சட்டத்தினுடைய நிறைவு அவர்தான். இன்னொரு பகுதியில் நாம் யோசிக்கலாம். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 3வது அதிகாரத்துல ஒரு பெரிய வாக்குவாதம் வரும். என்ன வாக்குவாதம்னா, யார் மீட்கப்படுகிறார்கள்? கடவுள் மேல் நம்பிக்கை கொள்கிறவரா, கிறிஸ்து மேல நம்பிக்கை கொள்றவங்களா, அல்லது திருச்சட்டத்தை கடைபிடிக்கிறவங்களா? இந்த ரெண்டு முரண்பாடு வந்துகிட்டே இருக்கும். யாரு உண்மையில் மீட்கப்படுகிறவர்கள் என்று. நம்பிக்கை கொண்டவர்கள் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி அந்த வாக்குவாதம் போயிட்டு இருக்குது. அதிகபட்சம் எங்க கொண்டாந்து நிப்பாட்டினாங்கன்னா, நம்பிக்கை கொண்டவர்கள் மீட்கப்படுகிறார்கள் என்று. அப்ப வந்த உடனே இன்னொரு கேள்வி வந்துச்சு. அப்ப கடவுளுக்கு ஏற்புடையவராக மாறுறது யாருன்னா நம்பிக்கையினால் அப்படின்னு சொல்லி கொண்டாந்து நிறுத்தும் போது அடுத்த கேள்வி என்ன விதமா வருது? அதே ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 3வது அதிகாரம் 31வது வசனம் வரும். அதுனா என்னன்னா அந்த மோதலுடையது. அப்பன்னா திருச்சட்டம் தேவையில்லையா? அப்ப திருச்சட்டங்கள் தேவையில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அப்பதான் ஆண்டவர் சொல்வ, புனித சின்னப்பர் சொல்றது, அப்படிலாம் கிடையவே கிடையாது, அது ஒருபோதும் கிடையாது. திருச்சட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லல, திருச்சட்டத்தை நிறைவாக்குகிறவர், நிலைநாட்டுகிறவர் அவர்தான் அப்படின்னு சொல்வார். ஆக திருச்சட்டங்கள் என்பது நிலைநிறுத்துவது, அதை நிறைவேற்றுவது, இதை கிறிஸ்து செய்கிறார் என்று சொல்வார்.
சரி, இப்ப என்ன மாதிரி சட்டம் தான் வேணும் நமக்கு அப்படின்னா ரொம்ப சுருக்கமா சொல்லலாம். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, மற்றவங்களை மதிச்சு அன்பு செஞ்சு மற்றவங்களோடு இணைந்து வாழுகிற ஒரு நல்ல சட்டம் இருந்தா போதும். அதுதான். இது வேற மாதிரி ஒருத்தர் சொன்னார், உங்களுக்கு பேர் வைக்கணும், என்ன மாதிரி பேர் வைக்கிறது அப்படின்னு கேட்டார். என்ன மாதிரி பேரு, கூப்பிட்டா திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு பேர் இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி. என்ன மாதிரி சட்டம் வேணும்? இயேசு சொன்ன மாதிரி மற்றவர்களை மதிச்சு அன்பா வாழணும் அப்படிங்கிற கட்டளைகள் இருந்தா போதும் அப்படிங்கிறதான் நம்முடைய இயேசுவினுடைய சட்டங்களின் நிறைவாக்குகிற நிகழ்வு. நிறைய நேரத்துல இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல கொஞ்சம் யோசிச்சோம்னா, சட்டம் என்பது வலை மாதிரி. சின்ன மீன் தான் மாட்டிக்குது, பெரிய மீன்லாம் வலைய பிச்சுக்குது, வலைய பிச்சுட்டு போயிடுது. அந்த சட்டங்களை இங்கு நாம் பார்க்கணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு கட்டளைகள், அன்பு சட்டங்கள், அதை நம்முடைய வாழ்வில் மாற்றுவோம். அதுதான் ஆண்டவர் இயேசு சட்டங்களை நிறைவாக்கி நமக்கு கொடுத்திருக்கிறார்.